அப்படி என்ன நீங்கள் என்ன ajith என்ன ஆண்டவரா? மனுஷன் தானே நீங்களும், மனசாட்சி உள்ளவர் தானே நீங்களும், நல்ல மனுஷன் தானே. அப்படி இருக்கப்ப இது ஏன் நீங்கள் இப்படி மாற்றிக்கிட்டீங்க உங்களை? ஆமாம் ஆமாம், நீங்கள் இந்த வெள்ளம் வந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா கொண்டு போய் அவங்க நிவாரண உதவிகள் செய்கிறங்கிற சாக்கில் அவங்களுடைய ப்ராடக்டை தான் விளம்பரப்படுத்திக்கிட்டாங்க. nayantharaவுக்கு பணம் பணம் காசு பணம் துட்டு மணி மணி மணி.
மணி மணி.
அதுவும் விக்னேஷ் சிவன் பேசின பேச்சு இருக்குல்ல, அவர் நயன் வந்து அந்த மாதவிடாய் காலத்தில் ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பாங்க.
ம் ம்
ஒரு படைப்பாளி, இயக்குனர், இந்த விஷயம் கூட அடிப்படை விஷயம் கூட தெரியாமல்.
ம் வணக்கம் மக்களே, welcome to Tamilmint channel. நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட special guest senior journalist Thanjai Amalan sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகை nayanthara அவங்க வந்து ரொம்ப வருஷமா ஃபீல்டுல இருந்து நல்ல சக்சஸ்ஃபுல் ஆக்ட்ரஸா வந்து ப்ரூவ் பண்ணி இன்னைக்கு லேடி சூப்பர் ஸ்டார்னு பேர் வாங்கியிருக்காங்க.
ம் ம்
அவங்களுக்கு இத்தனை வருஷமா இல்லாத ஒரு சமூகத்தின் மேல உள்ள அக்கறை வந்து நயன் ஸ்கின், அதுவும் விக்னேஷ் சிவனை கல்யாணம் ஆகி நிறைய இந்த ஓடிடியில் ரிலீஸ் பண்ணி அடுத்து இப்போ நயன் ஸ்கின்னு அவங்க ஓன் ப்ராடக்டை லான்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து சமூகத்துக்கு மேலேயே நிறைய அவங்களுக்கு அக்கறை வருதுன்னு நினைக்கிறேன்.
அக்கறை. ம் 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 ம்
இந்த நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, அவங்க இப்போ ரீசெண்டாக ஒரு காலேஜில் போயிட்டு வந்து சானிட்டரி பேட்ஸை பற்றி பேசியிருக்காங்களே சார், அதை பற்றி சொல்லுங்க.
ம் ஆமாம், சங்ககிரியில் ஒரு கல்லூரியில் வந்து கலந்துக்கிட்டு என்ன கொடுமைனா, ஒரு கல்லூரி விழா அது, மாணவிகள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்
நீங்கள் இதை உங்களுடைய முற்போக்கு சிந்தனையை இல்லை இது மாதிரி ஒரு விழிப்புணர்வை, ஒரு நிறைய மேடைகள் இருக்குது, நிறைய.
ஆமாம், அதுக்கான மேடைகள் இருக்கு.
ஆமாம், ஆனால் ஒரு கல்லூரி விழாவில் உங்களுடைய ப்ராடக்டை விளம்பரப்படுத்துறதுக்காக, உங்களுடைய ப்ராடக்டை விற்கிறதுக்காக நீங்கள் வந்து மாணவிகளை பயன்படுத்திக்கிட்டீங்க.
ம்
அதுவும் விக்னேஷ் சிவன் பேசின பேச்சு இருக்குல்ல, அவர் நயன் வந்து அந்த மாதவிடாய் காலத்தில் ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பாங்க.
ம் ம் மூட் ஸ்விங்ஸ் வர்றதுன்னு எல்லா விமனுக்கும் இருக்கும் சார்.
அதாவது இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், எனக்கு அது வரலையும் தெரியல அப்படின்லாம் இருப்பாங்க. ஒரு படைப்பாளி, இயக்குனர், இந்த விஷயம் கூட அடிப்படை விஷயம் கூட தெரியாமல் எனக்கு அப்போ தான் தெரியும் ஏன் பெண்கள் அந்த காலகட்டத்தில் கோவப்படுறாங்கன்னு.
ம் ஆ
இது
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிளான் பண்ணி நல்லா மார்க்கெட்டிங் பண்றாங்க போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் இந்த வெள்ளம் வந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா கொண்டு போய் அவங்க நிவாரண உதவிகள் செய்கிறங்கிற சாக்கில் அவங்களுடைய ப்ராடக்டை தான் விளம்பரப்படுத்திக்கிட்டாங்க.
ஆ ம்
அப்போ nayantharaவுக்கு பணம் பணம் காசு பணம் துட்டு மணி மணி மணி, இதில் வந்து தீவிரமாயிட்டாங்க.
மணி மணி. ஆ ம்
நீங்கள் பாருங்கள், எழுதி வச்சிங்க, இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் அடுத்த வருஷம்லாம் மிகப்பெரிய எட்டாத உயரத்துக்கு போயிடுவாங்க, பெரிய பிஸ்னஸ் உமனாக மாறிடுவாங்க.
பிஸ்னஸ்லேயே
ஆனால் அது இப்படி தான் போகணும்னு இல்லைல்ல, பணம் சம்பாதிக்க எத்தனையோ வழிகள் இருக்குது.
ஆனால் இப்படி தான் ஒரு மார்க்கெட்டை இது பண்ணி இப்போ பாருங்க, மாணவிகள் மத்தியில் போய் நாப்கின் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை என்ன சொல்கிறாங்க, இந்த வெற்றி வந்து 1 கோடி நாப்கின் வித்துருச்சு, இந்த வெற்றி வந்து உங்களால் தான் முடிஞ்சது, உங்களால் தான் சாத்தியமானது.
ம். ம்.
பேச தெரியல அவங்களுக்கு சரியா, எழுதி வச்சுக்கிறாங்க ஒரு குறிப்பை வச்சுட்டு அடிக்கடி ஸ்டக் ஆகுது, அவங்க வரல.
ஆ.
இதுதான் அவங்களுக்கு முதல் கன்னி முயற்சின்னு சொல்லுவாங்களே, இதுதான் அவங்களுக்கு முதல் மேடை.
ஸ்கிரிப்டுன்னு. ஆ.
இந்த விஷயத்தில் நிறைய சினிமா ஃபங்க்ஷன்னு வந்திருக்காங்க, பேசிக்கிறாங்க சினிமா தொடர்பாக.
அது அவங்களோட சக்சஸ்ஃபுல் டிராவல் பத்தி.
ஆமாம் ஆமாம். ஆனால் அவங்க ஒரு வேறு இது பொது வழியில் இந்த மாதிரி பேசுகிறது இதான் முதல் முறை.
ம்.
சரியாக பேசவும் வரல, தயங்கி தயங்கி பேசுகிறாங்க. அதை கரெக்டாக இது பண்ணி மாணவிகளை டார்கெட் பண்ணி உங்களால் நடந்தது, நீங்கள் தான் வந்து இதை இந்த ப்ராடக்டை அடுத்தவங்களுக்குலாம் சொல்லி எடுத்து இன்னும் அதை செஞ்சிருக்க மாட்டாங்க, இவங்க சொல்லிக்கிறாங்க.
ம்.
அப்படி முதல்ல 1 கோடி இதாக ஆயிருக்கா, வர்த்தகமாயிருக்கா அப்படிங்கிறது சந்தேகம் தான். இவங்களா ஒரு சொல்லிக்கிட்டு அதான் தன்னுடைய ப்ராடக்டை பல கோடிக்கு பல கோடி பணம் செலவு செய்து கிடைக்கிற அந்த விளம்பரத்தை இந்த விழாவில் வந்து அவங்க சம்பாரிச்சுக்கிட்டாங்க. ரொம்ப சாதுரியமாக காய் நகர்த்திட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று, ஸ்கின் டிசீஸால் அவங்க சமந்தா வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு இதை அனுப்பி வைக்கிறாங்க அவங்க அவங்களுடைய ப்ராடக்டை. அவங்களே ஏற்கனவே தோல் அலர்ஜி நோயால் பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க.
ஆமா ஆமா.
மேற்கொண்டு இதையும் பூசிக்கிட்டு ஏதாவது பண்ணிங்க அப்படிங்கிற ரேஞ்சில் நல்லது செய்கிற நோக்கில் ஏதோ ஏன் nayanthara வுக்கு திடீர்னு இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் உருவாச்சு? நீங்கள் எத்தனையோ பிஸ்னஸ் இருக்குது, நாப்கின் விடுங்க, நாப்கின் வந்து ஒரு தேவையான, அதுவும் நாங்கள் தயாரிக்கிற நாப்கின் தான் நம்பர் 1ங்கிற மாதிரி நீங்கள் எதாவது ஃபீல் பண்ணுவீங்க, இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் விளம்பரப்படுத்துகிறாங்க.
ம்.
நாப்கினுடைய விழிப்புணர்வு தேவைதான். ஆனால் அதை தாண்டி அவங்களுடைய மற்ற ப்ராடக்ட் இருக்குல்ல, இன்னும் ஒன்று அடுத்தடுத்து வரும் பாருங்கள், அதெல்லாம் வந்து என் உடலுக்கு எந்த வித ஆரோக்கியத்தையும் தராது. அது ஏதோ ஒரு சைடு எஃபெக்ட் இதெல்லாம் வரும்.
ஆமா, கெமிக்கல் கெமிக்கல்
ஆக ஒரு நல்ல நோக்கம் இருந்தால் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதான் சொன்னல, nayanthara வுக்கு காசு பணம் துட்டு மணி மணி அவ்வளோ.
துட்டு மணி மணி. அதுக்கேத்த மாதிரியான ஒரு துணையை தானே சார் தேடி இருக்காங்க அவருக்கு. அதாவது விக்னேஷ் சிவனுக்கு வந்து நல்லா வந்து nayanthara வை வச்சு எப்படியெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணணும், எப்படியெல்லாம் சம்பாதிக்கணும்ன்ற அந்த டேலண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
எனவே ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆ
இன்னொன்று சொல்கிறேன், விக்னேஷ் சிவனை ஏற்கனவே ஒரு இடத்துல சொல்லியிருக்கேன்.
ஆ
விக்னேஷ் சிவன் இவங்களுக்கு பல காதல் தோல்வி. இப்போ எப்படி ஸ்ரீவித்யா சொன்னமோ அதே மாதிரி nayanthara வுக்கு பல காதல் தோல்வி இருக்குது.
பல காதல் தோல்வி, அது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம்.
ஓகேயா? பிரபுதேவா, சிம்பு.
சிம்பு, பிரபுதேவா,
ஆமாம். அப்போ இந்த இடத்துல விக்னேஷ் சிவன் எங்கே வந்தார்னா, உண்மையான காதல் வைப்பட்டு அப்பெல்லாம் கிடையாது. விக்னேஷ் சிவன் தோற்றத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிரபுதேவா சாயல், அந்த தாடி கீடிலாம் அப்போ ஒரு இருந்ததுனால இவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது.
பிரபுதேவா சாயல்ல இருப்பாரு.
ஏன்னா பிரபுதேவா ரொம்ப அவ்வளோ லவ் பண்ணாங்க, இதுக்காக மதம் மாறினாங்க.
ஆமா.
மதம் மாறி இதுக்கான நிச்சயதார்த்தம் வரலையெல்லாம் போய் கடைசியில் நின்று போச்சு.
ஏதோ எடைக்கு எடை கூட ஏதோ போட்டாங்களாம் அவங்க.
ஆமாம் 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 ஆமாம், இதெல்லாம் நடந்தது. அதனால் nayanthara பாருங்கள் எப்படி ஒரு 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 டார்கெட் பண்ணி எவ்வளோ பிளானிங் இருக்குது. nayanthara நல்ல மனுஷி தான், மனிதநேயி தான், கொஞ்சம் இரக்க சுபாவம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து அவங்க முழுக்க முழுக்க கவனமெல்லாம் பணத்தில்.
Money minded, money makes many things sir.
ஆமாம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும்னு நினச்சேன். நடிகர் சூர்யா பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் அது முடிஞ்ச விஷயம் தான். கலைஞர் நூற்றாண்டு விழாவில் வந்து ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருக்காரு.
ம்
நம்ம கலைஞர் வந்து சினிமாக்கும் சரி அரசியலுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ட்ரெண்ட் செட்டர்.
ம்
உதாரணம் சொல்லணும்னா 1952 வந்து பராசக்தின்னு ஒரு படம் வந்துதான். அதில் வந்து வந்துதான் சார் அந்த படம் வந்துதான்
ம் ஒரு படம் வந்ததா இல்லைங்க, வந்தது என்ன இவர் நடிகர் சிவாஜி கணேசனுக்கு பெரிய ஒரு வாசலை திறந்து வச்ச படம் வந்து பராசக்தி தான்.
பராசக்தி. அந்த படத்துல வந்து கை ரிக்ஷாவை ஒழிக்கணும்னு நம்ம கலைஞர் சார் வந்து சொல்லி அதை அழகா செஞ்சும் செஞ்சாரு.
ம்
So is a trend setter அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம் ம்
எதனால திடீர்னு சூர்யா சார் கிட்ட இவ்வளோ ஒரு மாற்றம்? ஒருவேளை அவரும் அரசியலுக்கு வர போறாரா?
இல்லை இல்லை, அரசியலுக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவரும் கொஞ்சம் சாதுரியமான ஆள் தான், அது நம்மளுக்கு சரிப்பட்டு வராதப்பா அப்படின்னு போகிற ஆள். ஆனால் நிறைய அவங்க வந்து ட்ரஸ்ட்டு வச்சு நிறைய உதவிகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இந்த அமீர் பிரச்சனை கொஞ்சம் அசிங்கப்பட்டு போனாங்க அவங்க குடும்பம். ஆனால் நிறைய எனக்கு தெரிஞ்சு உண்மையாக கஷ்டப்படுற, உண்மையாக டேலண்ட் விடுற மாணவர்களை வந்து கூட்டிகிட்டு வந்து கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நிறைய வருஷம் வருஷம் உதவி செய்கிறாங்க. நிறைய பிள்ளைகளை படிக்க வச்சுருக்காங்க. அதனால நம்ம வாழ்த்தலாம். அதுக்காண்டி இவர் அரசியலுக்கு வராரு, அதனால தான் அதை செய்யலாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
இல்ல திடீர்னு போய் vijayakanth இதுல அழுவுறது, டக்குன்னு இவர் ஒரு ட்ரெண்ட் செட்டர் அப்படி இப்படின்னு பேசுவோம்.
ம் ம்
யாரையும் நம்புறதுக்கு இல்ல. ஒருவேளை இவரும் அரசியலுக்குள்ள வரப்போறாரு போல இருக்கு.
சொல்ல முடியாதுங்க, எது வேணாலும் நடக்கலாம். நாளைக்கு எது வேணாலும் நடக்கலாம்.
ம்
ஆனால் அதுக்காக தான் இப்போ பேஸ் போகிறாரோ அப்படிங்கிறதால இல்லை. ஆனால் உண்மையிலேயே கலைஞர் வந்து ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டர் தான். அது சினிமாவிலையும் சரி அரசியல்லையும் சரி யாரும் அவர் இடத்தை நிரப்ப முடியாத அளவுக்கு, சமன்படுத்த முடியாத அளவுக்கு பெரிய ட்ரெண்ட் செட்டர் கலைஞர். அதில் மாற்று கருத்தே இல்லை. எந்த எதிர்கட்சிக்காரங்க கூட ஒத்துக்குவாங்க, அது ஜெயலலிதாவே ஒத்துக்குவாங்க.
ம்
அது உண்மைதான். அது அதனால அவர் சொன்னதில் தவறு இல்லை.
Sir, hats off to you sir. ஒரு முக்கியமான விஷயம், நீங்க நம்ம TamilMint சேனல்ல வந்து ரொம்ப பகிரங்கமா ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தீங்க. அது நீங்க தான் சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
நம்ம சேனல்ல நடிகர் vijayakanth சாரோட பேர் தான் வந்து நடிகர் சங்கத்துக்கு வந்து வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய சேனல்ஸ்ல அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்போ விஷாலும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ எப்படி சார் நீங்க அது வரும் முன் இது மாதிரி சொன்னீங்க?
ம் இல்லை, என்னன்னா நான் வைக்க போகிறாங்கன்னு சொல்ல, கண்டிப்பாக ஒரு பேர் தான் வைக்கணும், அப்போ தான் ஒரு ஆன்மா வந்து சாந்தி அடைங்கிற மாதிரி சொன்னேன்.
வச்சா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொன்னீங்க. சாந்தி அடையும்.
இவங்க பண்ண இது இருக்குல்ல, ஒட்டுமொத்த நடிகர் சங்கம் போய் நின்றுருக்கணும்ல, அது நிற்காம அதுக்கெல்லாம் கைமாறா வந்து நடிகர் சங்கத்துக்கு அவருடைய பேர் வைக்கணும், வைக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன்.
ஆமா சொல்லியிருந்தீங்க.
ஃபஸ்ட்டு நம்ம தான் சொன்னோம் அது.
ஆமா,
ஆனால் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் பேச ஆரம்பிச்சு, அதுக்கு சூர்யாட்ட அந்த கேள்வி கேட்டாங்க. இப்போ விஷால் வந்து அதை சொல்லியிருக்காரு, அது எப்படி மிஸ் ஆகும், எம்ஜிஆரையும் விஜயகாந்தையும் மறக்க முடியாது நடிகர் சங்கத்தை பொறுத்தவரை அப்படின்னு. அதனால் புரட்சி தலைவர், புரட்சி கலைஞர் நடிகர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கம் அப்படி வரலாம். ரெண்டு பேரையும் மிக்ஸ் பண்ண மாதிரி, அதாவது எம்ஜிஆர் பேரையும் vijayakanth பேரையும் இணைக்கிற மாதிரி வைக்க போகிறதாக ஒரு பிளான் இருக்குது. நிச்சயமாக அதை செய்வாங்க, செய்யணும், செஞ்சே ஆகணும்.
ம்.
ஏன்னா நடிகர் சங்கம் ஒன்று இருக்குன்னா விஜயகாந்த்னால தான். அது வந்து அதான் ஏற்கனவே பேசியிருக்கோம் நிறையா. அதனால் கண்டிப்பாக வந்து 100% ரெண்டு பேர் பேரும் இணைச்சி வைப்பாங்க.
நடிகர் அஜித்தை பத்தி பல பேர் பல விதமா பேசி பயங்கரமா இமேஜே டேமேஜ் பண்ணிட்டாங்க.
ம்
இவர் இவ்வளவும் நடந்துமே ஒரு கெத்தா சுத்துறாருன்னு சொல்றதா, இல்ல எதையும் தாங்கும் இதயம் மாதிரி மௌனமா இருக்கிறாருன்னு சொல்றதான்னு ஒண்ணுமே புரியல.
ம் ம் இல்லை, எப்பொழுதும் எதுக்கு நீங்கள் சொல்ல வரீங்க vijayakanth?
அதாவது vijayakanth மேட்ரு ஆரம்பிச்சதுல இருந்து, இவர் நியூ இயர் பார்ட்டி போய் பண்ணதுல இருந்து, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பாக்குறேன்னு சொல்லி இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள்ல வந்து அவரை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓகே. ம்
அது உண்மைதான்.
ஓகே. ம்
ஆனா இவ்வளவும் நடந்திருக்கு, அவர் வாயை திறக்க மாட்டாரே.
இல்லை, அதுதான் ajith. Ajith வந்து எவ்வளோக்கு அவ்வளோ பேசினாரோ அவ்வளோக்கு அவ்வளோ சைலண்ட் மோடில் ஆகிட்டார். நான் என்ன சொல்கிறேன், அது உங்களுடைய பர்சனல். நிறைய பேசுவாருங்க அவர். பேசினா எதுக்கும் பயப்பட மாட்டார். நாங்கள் பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வார்த்தைகள் யோசிக்கவே மாட்டார், தைரியமாக அள்ளி வீசுவார்னு வச்சுங்களேன். ஆனால் அதே ajith தான் காலம் வந்து அவரை வந்து சைலண்டில் ஆக்குது, ரொம்ப அமைதியாக. கடைசியாக எனக்கு தெரிஞ்சு கலைஞர் அந்த பாராட்டு விழாவில் வந்து பாசத்தலைவன் பாராட்டுல அப்போ பேசினது தான். அதன் பிறகு ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசினார். அப்போ வந்து ajith வந்து ப்ரெஸ் மீட் வருஷத்துக்கு ஒரு வாட்டி ப்ரெஸ்ஸை மீட் அப்போ இவ்வளோ ப்ரெஸ்ஸெல்லாம் கிடையாது, இப்படி யூடியூப்பு ஊடகம் இப்படிலாம் வராத காலகட்டம்.
ஆமா, அந்த அளவுக்கு இல்ல.
அந்த டைமில் வருஷத்துக்கு ஒரு வாட்டி ப்ரெஸ்ஸை மீட் பண்ணிடுவார், பெரும்பாலும் அடையார் பார்க் ஷெரட்டனில். அப்போ கூட பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்லாம் கிடையாது, பேச்செல்லாம் கிடையாது. மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கணும்னு ஆவலாக வந்தேன் அப்படின்னு மனைவி கல்யாணம் ஆன பிறகு மனைவியோட சாலினியோட வருவார். வந்தாருனாக்கா விருந்து வைப்பார், வச்சுட்டு ஒருத்தருடைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுவார், எதுவுமே பேச மாட்டார். அந்த அந்த நிகழ்வுக்கு பிறகு, பாசத்திலையும் பாராட்டு பிறகு பேச்சே வந்து அப்படியே சைலண்ட் ஆகிட்டார். ஆனால் நீங்கள் அது உங்களுடைய முடிவாக இருக்கலாம், அதிகம் பேச வேணாம்னு நினைக்கலாம். ஆனால் ஒரு முக்கியமான நிகழ்வு, முக்கியமான காலகட்டத்தில் நீங்கள் வாய் திறந்தாகும், ஏதாவது பேசணும், அறிக்கை ஒன்றும் அது ஒருத்தர் சொல்கிறாரு, அதை ஒரு பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு. நீங்கள் வந்து ஒரு பர்சனலாக ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்துட்டு உங்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்கக்கூடாது, நான் யாருக்கும் பதில் சொல்ல அவசியம் இல்லைன்னா ஓகே.
அது வேற.
நீங்கள் வந்து ஒரு பொது வெளியில் இருக்கீங்க, நடிக்கிறீங்க, செலிபிரிட்டி.
அது ஒரு இன்ஃப்ளூயன்சர், ஒரு பெரிய செலிபிரிட்டி.
நீங்கள் வந்து சில விஷயத்துக்கு குரல் கொடுத்தா ஆகணும். ஒன்றும் இல்லைங்க, யஷ் இருக்கார்ல, நடிகர் யஷ், அவருடைய பர்த்டே சமீபத்தில் வந்தது.
ஆமா.
அந்த பிறந்த நாளுக்கு கட் அவுட்டு வைக்கும்போது அதில் மின்சாரம் பாய்ந்து 3 பேர் இறந்து போயிறாங்க அவருடைய ரசிகர்கள். யஷ் உடனே வீட்டுக்கு போய் துக்கம் விசாரித்து அவங்களுக்கு பண உதவிகள் செஞ்சு எல்லாம் பண்ணியிருக்காரு.
வீட்டுக்கு காசு.
ஆனால் ajith வந்து பெரிய மனித நேயர், அது நான் இல்லைன்னே சொல்லல. ஆனால் இப்போ வந்து அவர் கேட்டால் நிறைய உதவி செய்கிறாரு, வெளியில் சொல்லிக்கிறது இல்லைன்னு. இந்த மாதிரி நேரத்தில் அது ஒரு ரசிகர் வந்து லாரி மேலே ஏறி டான்ஸ் ஆடி இந்த துணிவு படம் ரிலீஸ் ஆனப்போ ரோஹிணி தேட்டரில் இறந்து போயிட்டார்.
ஓகே ஓகே.
ஒரு அறிக்கை, ஒரு வார்த்தை, இல்லை வீட்டில் போய் பார்க்கணுன்னு இந்த இடத்துல vijay இதெல்லாம் செய்கிறாருங்க. அனிதா வீட்டுக்கு போனார், நிறைய இந்த மாதிரி ரசிகர் யாராவது இறந்து போனாங்க, அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது பேசணும்ல.
ம்.
அந்த பையன் மேலே தவறு இருக்குது. முதல்ல ரசிகர்கள் என்ன இந்த காரியங்கள்லாம் செய்யக்கூடாதுன்னு தான் ajith சொல்கிறாரு. பாலாபிஷேகமோ தேனாபிஷேகமோ கட் அவுட்டுக்கு இது பண்ணுறதோ பூஜை பண்ணுறதோ அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறதான் ajith அவாய்ட் பண்ணுறாரு. ஆனால் ஏதோ தவறு நடந்து போச்சு, ஒரு ஆறுதல் வார்த்தை இல்லை மறுபடியும் மீண்டும் இதை செய்யாதீங்கன்னு ஒரு இது, அதை கூட செய்யக்கூடாதா?
கரெக்டு தான்.
அப்படி என்ன நீங்கள் என்ன ajith என்ன ஆண்டவரா?
ம்.
நான் கேட்குறேன், ajith என்ன ஆண்டவரா? மனுஷன் தானே நீங்களும், மனசாட்சி உள்ளவர் தானே நீங்களும், நல்ல மனுஷன் தானே. அப்படி இருக்கப்ப இது ஏன் நீங்கள் இப்படி மாற்றிக்கிட்டீங்க உங்களை?
மக்கள் வந்து வளர்த்துருக்காங்க,
ஒருவேளை வந்து எப்படி இருந்தா இப்படி ஆகிட்டுங்கிற மாதிரி அஜித்தோடைய குணநலனும் மனநலனும் மாறிட்டோங்கிற ஒரு சந்தேகம் கூட வருது.
மாறிடுச்சு. சார், நீங்க சொன்ன ஒரு விஷயம் கரெக்டு தான். ஆக்சுவலா அவரோட படம் ஒன்று ரொம்ப செம்ம ஃபேமஸ் ஹிட், வாலி.
ம்
அந்த வாலியோட ஹிட்டு பொறுக்க முடியாம, அதாவது ரொம்ப சந்தோஷத்துல இவர் வந்து எஸ்ஜே சூர்யாவுக்கு ஒரு காரை வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ஆமாம், உண்மைதான்.
அதுக்கப்புறமேட்டு ரீசெண்ட்டுன்னு சொல்ல முடியாது, அவங்க குடும்பத்துல கூட ஏதோ ஒரு கல்யாணமோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மேக்கப் மேன் வந்து இவங்க எல்லாத்துக்குமே வந்து மேக்கப் போட்டு காசு வாங்காம ரிட்டர்ன் போயிட்டாரு.
ம் ம் ஓகே.
அதை வந்து இவர் நைட்டு 2 மணிக்கு ஃபோன் பண்ணி நீங்க எப்படி காசு வாங்காம போனீங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் இவர் நேராகவே போய் சந்திச்சு அந்த காசை கொடுத்ததாலாம் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் ஓகே. ம் ம் இல்லை, அதுதாங்க எனக்கு, ஏன்னா நான்லாம் பழகியிருக்கேன் அவரோட.
இப்படியெல்லாம் இருந்த மனிதர் ஏன் இப்படி மாறி இருக்காரு?
ரொம்ப ஜென்டில்மேன் சொல்லுவாங்கள்ல, இந்த நடிகைகள்லாம் பக்கா ஜென்டில்மேனு அப்படின்னு பேட்டிகள்லாம் சொல்லுவாங்களே, ஐயோ அவர் வந்து அப்படி ஒரு கேரக்டர்னு. ஆனால் நீங்கள் இப்பயும் சரி, நீங்கள் ஷூட்டிங் நடக்கிறப்ப நீங்கள் ஒரு வாய்ப்பு கிடச்சி சந்தர்ப்பம் கிடச்சி நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உண்மையிலே ஒரு எம்ஜிஆர் மாதிரியான ஆட்டிடியூட் இருக்கும் அஜித்கிட்ட.
ம்
எம்ஜிஆர் மாதிரியான ஆட்டிடியூட். நான் கூட ஒரு பத்திரிகையில் எழுதினேங்க, போஸ்டராக கவர் ஸ்டோரி பண்ணேன்.
ம்
எம்ஜிஆருக்கு பிறகு எம்ஜிஆர் வழியில் ajith அப்படின்னு போட்டு எட்டாவது வள்ளல்னு.
ம்
அந்த அளவுக்கு ஒரு டிசிப்ளினான ஆள். தன்கிட்ட வேலை பார்க்குறாங்களே, தன்கிட்ட வேலை பார்க்குறவங்களுடைய கை நகங்கள் சுத்தமாக இருக்கணும்னு விரும்புவார். ட்ரெஸ்ஸு வந்து கந்தையானாலும் கசை கட்டுன்னு நீட்டாக இருக்கணும்னு விரும்பார்.
நீட்டா இருக்கணும், கசக்கு. ம்
அவங்கள்ட்ட யார் யாரெல்லாம் அஜித்தை ஒர்க் பண்ணாங்க எல்லாத்துக்குமே நல்ல சேலரி, எல்லாத்துக்குமே நல்ல கவனிப்பு, இப்படிலாம் ஒரு குணாதிசயம் கொண்டவர். சமையல் நிறைய விஷயங்கள். இப்போ கமல் சகலகலா வல்லவன் சொல்கிறோம்ல, அது வந்து அஜித்துக்குள்ளேயும் இருக்குது.
ம் ம்
அஜித்தும் வந்து ஒரு நல்லா சமைப்பார், இசையாக நிறைய படிப்பார். Racer, bike racer, car racer, car ரேசரில் எல்லாம் 6வது இடமும் 5வது இடமும் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் இப்படி பல்முகம் கொண்ட ajith வந்து இப்போ சைலண்டானதான் இது. நீங்கள் பேச வேணாம், பழையபடி பேச வேணாம், தொட்ட தொண்ணதுக்கும் இது பண்ண வேணாம், உங்கள் படங்கள் பேசட்டும். ஆனால் பேச வேண்டிய நேரத்தில் பேசணும்ல, செய்ய வேண்டியதை செய்யல.
பேசணும். கரெக்ட்.
அதுதான் இங்கே முரண்படுறார் ajith. ஏன் இப்படி மாறி போனார் அப்படிங்கிறது தான் இது.
எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறி.
அவர் வந்து அவர் பாதை மாறலை, தடம் மாறலை, தடுமாறலை. அவர் வந்து வழக்கம் போலவே அந்த ஹியூமன் பீ மனிதநேயனா இருக்கிறாரு. ஆனால் இப்போ இந்த வெளியில் அந்த ரசிகர் நடக்கும்போதோ இல்லை vijayakanth உடனடியாக வந்து ஏதாவது பண்ண கேட்டால் வந்து அவர் ஃபோனில் பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் இருக்குது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நல்லா மச்சான், இது எதுக்கு வந்து வெளியில் சொல்லிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் வந்து அதான் பொது வெளியில் இதில் இருக்கீங்க, சினிமாவில் இருக்கீங்க, காசு கொடுத்து உங்கள் டிக்கெட் எடுத்து படம் பார்க்குறாங்களா, அவன் தான் உங்களை வாழ வைக்கிறான், உயர்த்துறான்.
எஸ், எக்ஸாக்ட்லி.
அப்படி இருக்கப்ப அவனுக்காக உங்களுடைய வாய்ஸ் என்ன, உங்களுடைய குரல் என்ன, அதை நீங்கள் சொல்லணும்ல, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத ஒரு 2 வரி அதை இது பண்ணணும்ல.
கரெக்ட் தான்.
நீங்கள் 2 வரி ட்வீட் பண்ணீங்கன்னா அது தலைப்பு செய்தியாக மாறி போயிடும்.
இதெல்லாம் பார்த்து ஒருவேளை வந்து அவர் பேசினால் அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் சொல்லலாம். இன்னொரு ஒரு கேள்வி சார்.
இதெல்லாம் நீங்கள் பார்த்தா ajith பொறுத்தவரையும் எனக்கு தெரியும், இது இப்போ நம்ம பேசுனாலும் இது மாதிரி 100 பேர் பேசுனாலேயோ அவர் மாற்றிக்கவே மாட்டார். கலைஞர் மேடையிலே வந்து ஐயா எங்களை மிரட்டுறாங்கன்னு தைரியமாக சொன்னவர்.
மிரட்டுறாங்க. ஆமா.
அப்புறம் நான் இதுதான் சொல்லுவேன், இதுதான் செய்வேன்னு சில ப்ரெஸ் மீட்டை தைரியமாக சொன்னவர், எதுக்கும் அஞ்சாதவர். ஏன்னா அவர் வந்து ஏதோ வழி வழியாக வந்து நான் குடும்ப வாரிசு நடிகர் கிடையாது, அவர் சோலோ அப்படி வந்தார்.
ம்.
பல முறை வந்து முதுகு தண்டோட ஆப்ரேஷன் அதுதான் நடந்து எழுந்து நின்று ஒரு தன்னம்பிக்கையினால் பீனிக்ஸ் பறவை மாதிரி இன்னும் வந்து பெரிய ஒரு தலையாக ரசிகர் மத்தியில் இருக்கார். ஏங்க உலகத்திலே என்னை கேட்டால் ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டு எந்த நடிகனும் இருந்தது கிடையாது.
ஆமா.
எந்த நடிகனும் உலகத்தில் நீங்கள் கேள்விப்பட்ட எந்த உலகத்திலே எந்த ஒரு ஹீரோவும் தன்னுடைய ரசிகர் மன்றத்தை கலைச்சதே கிடையாது. இவர் ஒரு ஆள் தான் செஞ்சிருக்காரு. ஆனாலும் அவர் பின்னாடி கூட்டம் போயிட்டே தான் இருக்குது.
இந்த முதுகு தண்டு அப்படின்னு சொல்லும் போது இவருக்கும் ஒரு பயங்கரமான ரொமான்டிக்கான காதல் ஒன்று இருந்தது, இவருக்கும் நடிகை ஹீராவுக்கும். அந்த அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், புரியுதுங்களா? ஆனா இந்த முதுகு தண்டு ஆக்சிடென்டால தான் ஹீரா வந்து விட்டுட்டே போனாங்கன்னு சொல்றாங்களே சார், இதெல்லாம் உண்மையா?
இல்லை இல்லை, அது நம்மளுக்கு தெரியல, அதை பற்றி பேச வேணாம். பட் ஏன்னா அப்போ ஷாலினியை லவ் பண்ணி அற்புதமான ஒரு இப்போ கமல் ஃபேமிலி பற்றி பேசணும். ஆனால் ஒரு நல்ல தகப்பனா, நல்ல தந்தையாக இந்த இதை கூட கான்ட்ரவர்சியாக பேசினாங்க. ஒரு பொண்ணு, ajith பொண்ணை வந்து வீடியோ எடுத்த இதை வந்து அவர் கோபமாகி தட்டி விட்ட டெலீட் பண்ண சொன்னார் அப்படின்னு.
ம்.
அதில் தப்பு இல்லை, ஏன்னா அது அவருடைய பர்சனல் இல்லையா?
தப்பு இல்ல, பெண்.
பொது வெளியில் தன்னுடைய குடும்பத்தை காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அது அது வந்து அநாகரிகம், அந்த செயல்பாடெல்லாம் அநாகரிகமான விஷயந்தான் ரசிகர்களை பொறுத்தவரையும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு துக்க வீட்டில் வந்து பாலச்சந்தர் இறந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பயே கடுப்பானார் ajith. துக்க வீட்டில் வந்து ஃபுல்லாக செல்ஃபி எடுக்கிறதுக்கும், இது நடிகர் நடிகைகள் வந்தாக்கா குரல் கொடுக்கறதுக்கும், கத்துறது, கூச்சல் போடுறது, இப்படி அந்த துக்க வீட்டில் நடந்துக்கிட்டாங்க ரசிகர்கள். நான் பாலச்சந்தருடைய இறப்பின் போது அப்பயே அப்செட் ஆகிட்டார். அதன் பிறகு கூட ஒருவேளை இந்த மாதிரிலாம் போக வேணாம், ரசிகர்கள் இல்லாமல் ஒரு சைலண்டாக அமைதியான நேரத்தில் போயிட்டு வந்துடுவார், இதெல்லாம் நடக்கும். ஆனால் இப்போ சமீப காலமாக அந்த விஷயத்தை கூட செய்கிறதில்ல அப்படிங்கிறது தான் ஊடக அத்தனை பேருக்கு வந்து வருத்தம். அது எனக்கும் இருக்குது. பட்டு ஆனால் ajith இப்பவும் சொல்கிறேன், ஒரு அற்புதமான மனிதன், அதில் சந்தேகம் இல்லை எனக்கு.
மனிதர். ரொம்ப சூப்பரா பேசுனீங்க சார். வழக்கம் போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து எங்களோட TamilMint சேனலை நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.